இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, green tea உண்மையா உருட்டா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
green tea குடிச்சா வெயிட்டு குறையும், ஹெல்த்தியானதுன்னெலாம் சொல்கிறாங்க. சமீபமாக ஒரு ஷோவில் கூட கிரீன்
அதிகமா, காஃபில ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா?
சார், ஆன்டி ஆக்சிடென்ட்டே வந்து வேற வேற இருக்கு. கிரீன் டீல பாத்தீங்கன்னா இஜிசிஜி இருக்கு, which is not there in coffee.
இல்ல இல்ல net Net anti oxidant எவ்வளோ மில்லி மோல் பர் ஹண்ட்ரட் கிராம்னு மெஷர்மெண்ட் பண்ணி ரிசர்ச் டேட்டா இருக்கு.
டீயோட இலைகள் ஏன் க்ரீனாகவே இருக்குது, அது பழுக்காமல் இருக்கிறதுக்கு ரசாயனம் ஏதோ கலக்கிறாங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருந்துச்சு. நான் போய் சில விஷயங்களை கண்டுபிடிச்சேன்
இருக்கு, போய் பாப்போம்.
விஷயங்களை கண்டுபிடிச்சேன்.
பாவி, தெரியாத்தனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு.
green tea க்ரீனாகவே இரு இருக்கிறதுக்கு எந்த வித கெமிக்கலும் அவங்க பயன்படுத்துறது கிடையாது. அதுக்கு பதிலாக இவங்க இலை வந்த உடனே அதை போய் நீராவியில் ஸ்டீம் பண்ணுறாங்க. ஸ்டீம் பண்ண உடனே அந்த இலையை ஆக்சிடைஸ் பண்ணக்கூடிய, அதாவது சருகாக மாற்றக்கூடிய அந்த விஷயங்கள், கெமிக்கல்ஸ் எல்லாமே அந்த ஸ்டீமில் நீராவியோட நீராவியாக கலந்து போயிடுது. அதனால தான் க்ரீன் டீயில் இருக்கிற இலைகள் க்ரீனாகவே இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட், இதில் எந்த வித கெமிக்கல்ஸும் இல்லைன்றதை தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, green tea குடித்தா வெயிட்டு குறையுமா குறையாதா, இதை நம்ம பார்த்துடலாம். டாக்டர் அருண் சொல்கிற மாதிரி க்ரீன் டீயில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது கம்பேர் டு black tea. ஆனால் கேட்டகன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஷோவில் ஒரு பொண்ணு கூட சிஜிசின்னு சொல்லி சொல்ல வரும். ஸோ அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா, பிரெயின் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, கேன்சர் வராமல் கூட தடுக்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. அதாவது உங்கள் உடம்புல இருக்க வீக்கத்தை இதால் கட்டுப்படுத்த முடியும். இவ்வளோ நன்மைகள் இருக்கிற green tea வெயிட்டை குறைக்குமா?
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது
குறைக்காதுங்கிறது தான் உண்மை. அதுக்கு பதிலாக black tea எடுத்துப்போம். பிளாக் டீயில் கெஃபேன் அதிகம். அது மட்டும் இல்லாமல் இதில் தான் கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு உண்மையிலுமே வெயிட்டை குறைக்கணும்னா நீங்கள் katanchai தான் குடிக்கணும். black tea, green டீயை குடிக்கக்கூடாது. ஆனால் green tea ஹெல்த்தியானது இல்லைன்னு கிடையாது. க்ரீன் டீயும் ஹெல்த்தியானது தான், கேன்சரே தடுக்கும். ஆனால் வெயிட்டு குறைக்கிறதுக்கும் க்ரீன் டீக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ வெயிட்டை குறைக்கிற நண்பர்களே, கொஞ்சம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸோட black tea katanchai குடிங்க, அதுதான் நல்லது. கடைசியாக என்னன்னா,
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
green tea குடித்தா மூளைக்கும் ஹார்ட்டுக்கும் நல்லது. black tea குடித்தா கட்டுக்கும் வெயிட் லாஸுக்கும் நல்லது. இது இதில் எது வேணுமோ நீங்களே சூஸ் பண்ணி அதை குடிங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிளைண்டாக ஃபாலோ பண்ணாதீங்க. ரிசர்ச் பண்ணி நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை குடிங்க. சப்ஸ்கிரைப்.